குழந்தை என்னோடதான் எனக்கு சந்தேகமே இருக்கு. ஒரு வேளை DNA test எடுத்து ப்ரூவ் பண்ணப்பட்டால் குழந்தைய நான் பார்த்துக்கிறேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
joy crizildaa அவங்க போட்ட இன்ஸ்டாகிராம் போஸ்ட், மகளிர் ஆணையத்துல வந்து எனக்கு காதலிச்சு திருமணம் பண்ணதா அவர் ஒத்துக்கிட்டாரு, குழந்தைக்கு அப்பா அவர் தான் ஒத்துக்கிட்டாரு. அவரே கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட், அதாவது ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டதுனால.
ஏய் இந்தா டீ.
ஏன்னா இங்க கொடுத்திருக்க விஷயமே என்ன அப்படின்னா, 3 வாட்டி அபார்ஷன் பண்ணாரு, 4வது வாட்டி அபார்ஷன் பண்ணா திரும்ப என் உயிருக்கு ஆபத்து வந்துருன்ற நிலையில தான் இந்த குழந்தைய பெத்துக்கிட்டாச்சு. பட் இவர் இன்னைக்கு முற்றிலுமா அதை மறுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லைங்க இவங்க வந்து என்ன மிரட்டி தான் கல்யாணம் பண்ணாங்க, பிரைவேட்டா எடுத்துக்கிட்ட போட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே நான் அப்லோட் பண்ணிடுவேன் ஆன்லைன்ல, மாசம் 1.5 லட்ச ரூபா எனக்கு தரணும்னு சொன்னாங்க மெயின்டெனன்ஸா, பிளஸ் 1,25,000 ரூபா காருக்கு இஎம்ஐ கட்ட சொன்னாங்க. இதெல்லாம் எதுவுமே நான் ஒத்துக்கல, நான் எதுவுமே அக்செப்ட் பண்ணவே இல்லை. குழந்தை என்னோடதான் எனக்கு சந்தேகமே இருக்கு.
அப்படிங்கிறத சொல்லுங்க.
ஒரு வேளை DNA test எடுத்து ப்ரூவ் பண்ணப்பட்டால் குழந்தைய நான் பார்த்துக்கிறேன்.
இவங்களுக்கு joy crizildaa அவர்களுக்கு என்னதான் தேவைப்படுது? இப்போ இவங்களோட வாழணுங்கிறாங்களா?
அவங்க எல்லா இடத்துலயும் கேட்கறது சேர்ந்து வாழணும்னு தானே கேட்கறாங்க.
இப்போ DNA test in case வச்சா இதுக்கு அடுத்த கட்டம் இந்த மாதிரி கேசஸ் எப்படி போக வாய்ப்பு?
ஒருவேளை இதுல தவறு அப்படிங்கறத நிரூபிக்கப்பட்டால்
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மேம், இந்த madhampatty rangaraj, joy crizildaa கிட்டத்தட்ட அவங்களோட விவகாரம் கிளைமேக்ஸ் நெருங்கிட்டு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஆண் குழந்தை பிறந்தது, அதற்கு நான் தான் அப்பா அப்படிங்கிறத madhampatty rangaraj ஒத்துக்கிட்டாங்க. எப்படி மேம் இருக்குது அந்த பார்வை உங்களோட?
கிளைமேக்ஸை நெருங்கிடுச்சு அப்படிங்கிறது தான் நேற்று வரைக்கும் சொல்லப்பட்ட ஒரு விஷயமா இருந்தது. ஏன்னா விமன்ஸ் கமிஷன் ஒரு அறிக்கை கொடுத்துட்டாங்க. என்ன அறிக்கை அங்கே விமன்ஸ், ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்தது எல்லாமே எல்லாருமே பார்த்துருப்பாங்க. ஓகே, பட் விமன்ஸ் கமிஷன் அங்கே என்ன, முதல்ல விமன்ஸ் கமிஷனோட ரோல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, விமன்ஸ் கமிஷன் அவங்க ஒரு ரெக்கமெண்டேஷனை கொடுக்கலாம் அந்த இடத்துல. ஓகே, என்னன்னா அவங்க டேரெக்டாக உள்ள இன்வால்வ் ஆகி ஆக்ஷன் எடுக்க முடியாது. பட் அவங்க வந்துட்டு இந்த போலீஸ்க்கோ மற்ற அத்தாரிட்டிஸ்க்கோ இந்த மாதிரிலாம் இருக்க நாங்கள் ரிப்போர்ட்டில் ஃபைண்டிங்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன்ஸை கொடுக்கலாம். அப்படிதான் என்ன இருக்குது அப்படின்னா, நேத்தி அவங்க வந்து துணை ஆணையர் crime அகேன்ஸ்ட் விமன் அண்ட் சில்ட்ரனுக்கு வந்து அவங்க ஒரு அறிக்கையை வந்து சப்மிட் பண்ணியிருந்தாங்க, ரெக்கமெண்டேஷனை கொடுத்துருந்தாங்க. இதன் மீது லைக் நடவடிக்கை எடுக்கணும், லைக் கடும் நடவடிக்கை எடுக்கணுன்ற மாதிரியான தகவல் எல்லாமே நமக்கு வந்தது. ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது அதில் என்னென்னலாம் குறிப்பிட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எஸ் மாதம்பட்டி அவர்கள் வந்து ஒத்துக்கிட்டாரு. இதுக்கு முன்னாடி என்னன்னா, joy crizildaa அவங்க போட்ட இன்ஸ்டாகிராம் போஸ்ட், மகளிர் ஆணையத்தில் வந்து எனக்கு காதலிச்சு திருமணம் பண்ணதா அவர் ஒத்துக்கிட்டாரு, குழந்தைக்கு அப்பா அவர் தான் ஒத்துக்கிட்டாரு. சூன் இதை பத்தின அறிக்கை வந்துட்டு விமன்ஸ் கமிஷன்லேருந்து வரும், அவர் மீது வந்து நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு இன்ஸ்டா போஸ்ட் போட்டிருந்தாங்க. அதனை தொடர்ந்து தான் இந்த women's commission, Tamil Nadu state women's commission ஒரு அறிக்கையும் கொடுத்திருந்தாங்க. என்ன அப்படின்னா, இவங்க வந்து 8ஆம் தேதி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்களும் அவங்களுடைய அட்வொகேட் சுதா அவர்களும் ப்ரெஸ் மீட் கொடுத்துருந்தாங்க. அந்த இடத்துல கொடுத்துட்டு போலீஸ் சைடு ஆக்ஷன் இல்லை, crime அகேன்ஸ்ட் விமன் சொல்ற சிடபிள்யூசியில் ஆக்ஷன் இல்லை, அதனால தான் இங்கே நாடி வந்திருக்கோம்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. கொடுத்த கம்ப்ளைண்ட்டின் அடிப்படையில் என்ன அப்படின்னா, 13/10/2025 மாதம்பட்டி அவர்கள் முதல் முறையாக தமிழ்நாடு ஸ்டேட் விமன்ஸ் கமிஷனால வரவழைக்கப்படுறாரு.
16, 28 அவர் அப்பியரன்ஸ் கொடுத்து என்கொயரி நடக்குது. ஓகே, அப்பதான் அவர்கள் அவங்க ஒய்ஃப் கூட வந்தது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்தது. 28 வராங்க. 31ஆம் தேதி இதன் மீதான அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அன்னைக்கு தான் அவங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்தது இல்லையா? அதற்கு முந்தின தினம் தான் என்ன பண்றாங்கன்னா, அவங்க குடும்ப நல நீதிமன்றத்தை நாடி தனக்கு 6.5 லட்சம் ரூபாய் மாதம் மெயின்டெனன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எதுக்காகனா மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ், இதர செலவுகள், வீட்டு வாடகை, அதுக்கெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கூடவே என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, மந்த்லி மந்த்லி வந்து இந்த இடத்துல என்னால் இந்த மெடிக்கல் கண்டிஷன்ஸ் இருக்கிறதுனால என்னால் ஒர்க் பண்ண முடியலை. ஓகே, அதான் நான் காஸ்டியூம் டிசைனராக இருந்தாலும் என்னால் ஒர்க்குக்கு போக முடியல, இந்த அமௌண்ட் வேணும்னு சொல்லி அங்கே கேட்டிருந்தாங்க. அப்பையும் நிறைய கேள்விகள் அங்கே வந்து முன்வைக்கப்பட்டுச்சு. ஓகே, நேற்று என்ன அப்படின்னா, லைக் விமென்ஸ் கமிஷன் இந்த விஷயத்த சொல்லிட்டு அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எந்த குழந்தையும் சட்டவிரோத குழந்தை இல்லை. நம்மளே அதை சொல்லுவோம், இல்லெஜிட்டிமேட் சைல்டுன்ற கான்செப்டே கிடையாது. அது வந்து லிவினாக இருக்கட்டும், மேரேஜாக இருக்கட்டும், அந்த கான்செப்டே எங்கேயுமே கிடையவே கிடையாது. அப்படி இருக்கும்போது எல்லா குழந்தையும் லெஜிட்டிமேட் சைல்டு தான். கூடவே மாதம்பட்டி அவர்கள் வந்து ஒத்துக்கிட்டாரு கல்யாணம் பண்ணதையும், குழந்தை வந்து என்னோடது தான் நான் அப்படின்னு அவர் ஒத்துக்கிட்டாரு. ஸோ அவரே கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட், அதாவது ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டதுனால, ஸோ இதன் பேர்ல இனிமேல் DNA டெஸ்ட்டுக்கு எந்தவித அவசியமும் இருக்காது அப்படின்னு சொல்லி நேற்று ஸ்டேட் விமன்ஸ் கமிஷன் ஒன்று கொடுத்துட்டு துணை ஆணையருக்கு வந்துட்டு பரிந்துரைகளும் கொடுத்துருப்பாங்க அந்த அறிக்கையோட. இது நேற்று வரைக்கும் நடந்த ஒரு விஷயம். இன்றைக்கு மாதம்பட்டி அவர்கள் இதை முற்றிலுமா மறுத்து ஒரு அறிக்கை கொடுத்திருந்தார். ஓகே, இதுக்கு முன்னாடி அவர் ஒரு அறிக்கை கொடுத்திருந்தார். என்ன கொடுத்திருந்தார் அப்படின்னா, joy crizildaa தரப்புல இருந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு இருக்கு, அவுட் ஆஃப் the court நீங்க போய் நாட்டினீங்களா, உங்களை out of the court settlement பண்ணிக்கிறீங்களான்னு சொல்லி என்ன எல்லாரும் கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. இதை பத்தின விளக்கத்தை கொடுக்க சொன்னாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் கொடுத்துருப்பாரு. இவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, அதுக்கு வந்து ரிப்ளை அறிக்கையா வந்துட்டு joy crizildaa என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இல்லை இவர் வந்துட்டு அந்த மாதிரி என்ன அணுகுனாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, எதுவாக இருந்தாலும் நீங்கள் முதல்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க, வந்து ஃபர்ஸ்ட் நீங்கள் ஃபேஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஹஸ்பண்ட்ன்ற மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. இல்லை இன்னொன்று என்ன அப்படின்னா, குழந்தைக்கு வந்து இவர் பேரை போட்டு பர்த் அப்பான்ற பேரில் போட்டு பர்த் சர்டிஃபிகேட் வாங்கிலாம் அவங்க அப்லோட் பண்ணியிருப்பாங்க. பேரெல்லாம் வச்சு அப்பா மாதிரி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் போட்டிருப்பாங்க அந்த இடத்துல. ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரு பதில் அறிக்கையா இப்போ இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இல்லைங்க இவங்க என்ன மிரட்டி தாங்க கல்யாணம் பண்ணாங்கன்னு அப்படியே இப்போ சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் வரைக்கும் அதை பற்றி வாயை திறக்கல, கல்யாணம் பண்ணதை எதுவுமே சொல்லலை. ஏன்னா இங்கே கொடுத்துருக்க விஷயமே என்ன அப்படின்னா, 3 வாட்டி அபார்ஷன் பண்ணாரு, 4வது வாட்டி அபார்ஷன் பண்ணா திரும்ப என் உயிருக்கு ஆபத்து வந்துருன்ற நிலையில தான் இந்த குழந்தைய பெற்றுக்கிட்டாச்சு. ஓகே அப்படின்னும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க அந்த இடத்துல. சொல்லிட்டு கூடவே வந்து என்ன ஜுடிஷியல் செப்பரேஷன்ல இருக்கேன்னு சொல்லி எனக்கு கல்யாணம் பண்ணி அவர் ஏமாத்துற திருமண மோசடின்ற மாதிரி தான் இவங்க சொல்லியிருப்பாங்க. திருமண மோசடின்றதை நோக்கி தான் இந்த வழக்கும் வந்து போய்கிட்டே இருந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சது. திரும்ப திரும்ப அவங்க போடுற போஸ்டா இருக்கட்டும், ப்ரெஸ் மீட்டா இருக்கட்டும், அறிக்கையா இருக்கட்டும், கொடுத்த கம்ப்ளைண்டா இருக்கட்டும், இது எல்லாமே அப்படிதான் பேசப்பட்டுச்சு அந்த இடத்துல. பட் இவர் இன்னைக்கு முற்றிலுமா அதை மறுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லைங்க இவங்க வந்து என்னை மிரட்டி தான் கல்யாணம் பண்ணாங்க. என்னன்னா ப்ரைவேட்டாக எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே நான் அப்லோட் பண்ணிடுவேன் ஆன்லைனில், எல்லாமே ஆன்லைனில் போட்டுருவேன்னு சொல்லி என்னை மிரட்டி தான் இவங்க வந்து இங்கே கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னும், மாசம் 1.5 லட்ச ரூபா எனக்கு தரணும்னு சொன்னாங்க மெயின்டெனன்ஸா, ப்ளஸ் 1,25,000 ரூபா காருக்கு இஎம்ஐ கட்ட சொன்னாங்க. இதெல்லாம் எதுவுமே நான் ஒத்துக்கல, நான் எதுவுமே அக்செப்ட் பண்ணவே இல்லை. ஓகே, இந்த அறிக்கையில வந்திருக்கிறது எதுவுமே உண்மை கிடையாது அப்படிங்கிற மாதிரியும், குழந்தை என்னோடதான் எனக்கு சந்தேகமே இருக்கு.
அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க.
ஆமா, ஒரு வேளை DNA test எடுத்து ப்ரூவ் பண்ணப்பட்டால் குழந்தைய நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை அவர் வந்து இன்னைக்கு அறிக்கையில சொல்லியிருப்பாரு. கூடவே இதை எதிர்த்து நான் அப்பீல் போறேன் அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட் எதிர்த்து கோர்ட்டுக்கு தான் போகணும் அப்பீல்ன்ற மாதிரி எல்லாம் அவர் பேசியிருப்பார் இந்த இடத்துல. இது இப்போ என்ன ஆகுது அப்படின்னா டோட்டல் கான்ட்ரடிக்டரி ஆகுது. இப்போ விமன்ஸ் கமிஷன்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எஸ் அவங்க ஆல்ரெடி சிவில் சூட்டு போட்டுட்டாங்க, that is maintenance, இந்த குழந்தை பராமரிப்புக்கு இதுக்கெல்லாம் போட்டு அது வரைக்கும் இந்த குழந்தை பராமரிப்புக்கான விஷயத்தை நிறுத்தி வைக்க முடியாது. ஸோ அதை madhampatty rangaraj அவங்க தான் இதை ஏற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் இந்த என்ன பண்ணுவாங்க, தமிழ்நாடு ஸ்டேட் விமன்ஸ் கமிஷன் சட்டத்தில் வந்து அத்தியாயம் 111 பிரிவு 7 கீழே அவங்க இந்த விஷயத்த சொல்லி அவங்க முடிச்சிருப்பாங்க. பட் இன்னைக்கு மாதம்பட்டி அவர்கள் இதை முற்றிலுமாக மறுத்து இன்னைக்கு ஒரு அறிக்கையை அவர் கொடுத்திருக்கார். எதுவுமே அவர் அக்செப்ட் பண்ணல.
இப்போ joy crizildaa அவங்க இருக்கிறாங்க. இப்போ அவங்க ஒரு நிறைமாத கர்ப்பிணியாக இவ்வளோ பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டு பல பிரச்சனைகளை சந்தித்து ஒரு வெற்றி அடைஞ்சிருக்காங்கிற மாதிரி நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் எல்லாமே இந்த ஒரு பக்கம் பார்க்குறோமே தவிர்த்து அந்த பக்கம் madhampatty rangaraj அவங்க ஆல்ரெடி மேரேஜ் ஆனவங்க, அவங்க எங்கேயுமே டிவோர்ஸ் கொடுக்கல அவங்க ஒய்ஃபுக்கு.
ஆமா,
அப்படிங்கிறப்ப நீங்கள் விருப்பப்பட்டு ஒரு ஒன்றா இருந்து ஒரு குழந்தை, இதில் அந்த பக்கம் நியாயத்தை நம்ம பார்க்கவே இல்லை மேம்.
இல்ல விருப்பப்பட்டுன்றதை தாண்டி அதான் உங்களுக்கு நான் திரும்ப சொல்ல வந்தேன்.
இதில் அநேகமாக உண்மைக்கு கோவப்படுறது யாராக இருக்கணும்னா ரங்கராஜ் அவரோட முதல் மனைவி தான். நீ என் புருஷனை ஏமாத்திட்டேங்கிறதுல தான் அவங்க தான் கொந்தளிக்கணும், அவங்க தான் இதே மாதிரி கமிஷன்ஸ் போகணும், எல்லாமே பண்ணணும். இது நேர்மாறாக நடக்குது.
நீங்க கேட்டதுல ஒரு தின் லைன் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இது எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேரா, which means அடல்ட்ரியா பைகாமியான்னு பார்க்கணும். ரெண்டு விஷயம். இங்க திரும்ப திரும்ப joy crizildaa சொல்றது என்னன்னா, அவரு ஜுடிஷியல் செப்பரேஷன்ல இருக்கேன்னு சொல்லி, which means டிவோர்ஸ்ன்ற மாதிரி சொல்லி தான் எனக்கு கல்யாணம் பண்ணாரு, நானும் இங்க ஏமாற்றப்பட்டிருக்கேன்றது தான் இவங்க கான்செப்ட். ஓகே, இதுவே நீங்க சொல்ற மாதிரி எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்னு வச்சுக்கோங்க, that is adultery. ஒரு திருமண உறவுலே இருந்துட்டு அதனை திருமணத்தை தாண்டிய வேறொரு உறவு. ஓகே, அது வந்து கல்யாணம் பண்ண மாட்டாங்க, பட் வேறொரு உறவுல இருப்பாங்க
அது சட்டத்திலே இருக்குல்ல, விருப்பப்பட்டு அப்படிங்கிறப்ப.
வித் அ கன்சென்ட் இருக்கு. அப்ப நீங்க சொல்ற மாதிரி அங்க வந்துட்டு joy crizildaa மீது வந்துட்டு கேள்வி கேட்கறது அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கலாம்.
எஸ்.
பட் இது it amounts to bigamy.
ம்
என்னன்னா, ஒரு பர்சன் ஒரு திருமண உறவுலே இருக்கார், ஓகே, அதை தாண்டி வாக்குறுதிகளை கொடுத்து நான் உன்னை கல்யாணம் பண்ணிட்டேன் நம்ப வச்சு இரண்டாவதாக ஒரு திருமணம் பண்றது. ஒண்ணு ப்ராப்பர் டிவோர்ஸ் வாங்கிட்டு பண்ணணும், இல்ல ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் ஆர் இதோட கன்சர்ன் வாங்கிட்டு பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு 2 பேரும் 3 பேர்லாம் கல்யாணம் பண்ணி இருக்காங்களே, கன்சர்ன் அப்படிங்கிறது இருக்கு.
ம் எஸ்.
இது எதுவுமே பண்ணல அப்படின்னா அந்த பர்சன் தான் இங்க குற்றம் சாட்டப்பட்டவரா இங்க கருதப்படுவார் இந்த இடத்துல. ஓகே, இதுதான் நான் உங்களுக்கு தின் லைனுன்னு சொன்னேன்.
ம்
ஸ்ருதி அவங்களோட ஸ்டாண்டும் நமக்கு தெரியல இருக்கு இல்லையா? ஏன்னா அவங்களும் அந்த என்கொயரி படும்போது கூட வந்தாங்க. ஓகே, இன்னொன்று இப்போ இங்கே இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ இவர் சொல்லியிருக்காரு இல்லையா, என்னை மிரட்டி தான் இவங்க கல்யாணம் பண்ணாங்கன்னு. அகைன் மாதம்பட்டி அதை ப்ரூவ் பண்ணுவோம்ல ரங்கராஜ் அவர்கள். ஏன்னா இங்கே இவங்க வந்து ஃபோட்டோஸ், வீடியோஸ், இவ்வளோ ப்ரூஃப்ஸு, அந்த 3 வாட்டி என்ன அபார்ட் பண்ணதுன்னு சொன்னாங்கன்னா அதுக்கு இவங்க ப்ரூஃப் சப்மிட் பண்ணணும்.
ம். இப்போ இவங்களுக்கு joy crizildaa அவர்களுக்கு என்னதான் தேவைப்படுது?
ஓகே,
இப்போ இவங்களோட வாழணுங்கிறாங்களா? இல்லை காசு பணம் அதுதான்.
அவங்க அதானே முதல்ல இருந்து கேட்குறாங்க. காசுன்றது அவங்க எங்கேயுமே இப்போதான் அவங்க மெயின்டெனன்ஸ் அதெல்லாம் it is a right of a person.
ம். S. ம்.
Okay, அவங்க எல்லா இடத்துலையும் கேட்கறது சேர்ந்து வாழணும்னு தானே கேட்குறாங்க.
Okay ma'am. இப்போ
என்னுடைய கணவர் என் கூட வாழணும், குழந்தைய பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க கேட்குறாங்க.
இறுதியாக மேம், இப்போ DNA test இன் கேஸ் வச்சா இதுக்கு அடுத்த கட்டம் இந்த மாதிரி கேசஸ் எப்படி போக வாய்ப்பு இருக்கு?
எஸ், சி ஒருவேளை இதுல தவறு அப்படிங்கிறத நிரூபிக்கப்பட்டால், ஏன்னா இதுல பாத்தீங்கன்னா வயிற்றுல இருக்க சிசுவை கொலை பண்றது it amounts to like அபார்ஷன்றது ஒரு மர்டர் பண்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் தான்.
ம். S. ம். ஆமாம்.
பைகாமி அப்படிங்கிறது இருக்கு. இன்னொன்று என்ன அப்படின்னா ஒருத்தவங்களை நம்ப வச்சு ஏமாத்துறது. ஓகே, நீ என் மனைவின்னு சொல்லி அவங்க கூட ஃப்ராடுலண்டா என்ன அப்படி ஒருத்தவங்க மனைவின்னு சொல்லி ஃப்ராடுலண்டா அவங்க கூட செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் வச்சுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்கு. ஏன்னா இதுல ஒரு வேளை நிரூபிக்கப்பட்டால் BNS 69, 81, 83, 82, 90 and 115 sections கீழெல்லாம் இது அட்ராக்ட் ஆகும். ஓகே, அது தாண்டி இல்லைங்க அப்படின்னா அகெயின் பர்டன் ஆஃப் ப்ரூஃப் ரெண்டு பேர் பக்கமும் இருக்கு. இவங்க சொல்றது உண்மைன்னு இவர் ப்ரூவ் பண்ணணும், இவங்க சொல்றது உண்மைன்னு இவங்க ப்ரூவ் பண்ணணும். ஆக்சுவலி இது நேற்று என்ன ஆச்சுன்னா crime அகேன்ஸ்ட் ஆக்சுவலி இது நேற்று என்ன ஆச்சுன்னா விமன்ஸ் கமிஷன் சொல்றப்போ DNA டெஸ்டே தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க, அவரே ஒத்துக்கிட்டாருன்ற மாதிரி ஆயிடுச்சு. இன்னைக்கு இவர் வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. இப்போ திரும்ப திரும்ப இது எதை நோக்கிட்டு போய் நிற்குதுன்னா DNA நோக்கி போய் தான் நிற்குது. ஏன்னா இங்க விமன்ஸ் கமிஷன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எந்த ஒரு பெண்ணும் இவர் தான் உன்னுடைய தந்தை, பயாலஜிக்கல் ஃபாதர் அப்படின்றது கை காட்ட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க ஸ்டார்டிங்ல இருந்து அதானே சொல்லிட்டு இருக்காங்க. இங்கேயும் நிறைய இவங்களை நோக்கியான கேள்விகள் வைக்கப்படுது. அகேன் அந்த அசாசினேஷன் பாயிண்ட் அது எல்லாமே இந்த இடத்துல வைக்கப்படுது இல்லையா? பட் அதையும் தாண்டி இந்த DNA டெஸ்ட்டுங்கிறது அகெயின் இந்த கேஸ்ல ஒரு பெரிய ரோல் பிளேவா முன்னாடி வந்து நிற்குது இப்போ இந்த இடத்துல. ஸோ அந்த DNA test வச்சு அடுத்த கட்டமான விஷயங்கள் எல்லாமே இந்த கேஸோட நகர்வுகள் இருக்கும்.
Thank you ma'am.
Thank you.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.